என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு பேரதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தின் இறுதி நாளுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு கல்லை உன்னுடைய இல்லத்தின் இந்த இடத்தில் நீ வைத்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் நீ விரும்பிய பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். எல்லா நேரத்திலும் இது போன்ற விஷயங்கள் ஒருவருக்கு தெரிய வரும் என்றால் அது நிச்சயமாக நடக்காது. ஆனால் என் பிள்ளை, உனக்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் தெளிவாக தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கின்றது, என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீ சந்தித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் தாயானவள் உன்னிடத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் என்றால் அதை சட்டென்று புரிந்து கொண்டு பட்டென்று உன் வாழ்க்கையாக்கிவிட வேண்டுமே தவிர, ஐயோ இது என்ன என்று யோசித்து கொண்டிருப்பாயானால் இதனை யோசிக்காமல் செய்பவன் தன் வாழ்க்கையை பெற்று கொண்டிருப்பான். நீ அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். அதுபோலத்தான் இன்று நான் உனக்கு கொண்டு வந்த இந்த செய்தியும் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை உனக்கு காண்பித்து கொடுப்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்ன நடந்தாலுமே என் பிள்ளை மனமுடைந்து போய்விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களையும் கண்டு சட்டென்று மனது பதற்றமடைந்து விடாதே. எது உனக்கு நடக்க வேண்டும், எது உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று இருக்கின்றதோ அது சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் உன்னால் தெளிவான வாழ்க்கையாக அடைய முடியும். என் குழந்தையே, உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதையும் சொல்வதில்லை. என்னுடைய பிள்ளைகள் பலர் இதை செய்து பலன் கண்டதன் விளைவாகத்தான் உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது இதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீயும் இதையெல்லாம் செய்து உனக்கான நன்மைகளை பெற்று கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ தேடிய நீ விரும்பிய அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வந்து நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் செய்வாய் என்பதனை மறந்து விடாதே.
எப்பேற்பட்ட நேரத்திலுமே இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கிறதா இல்லையா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, அந்த மகிழ்ச்சியை உன் கைகளில் தான் இருக்கிறது. அதுவும் நம் தாயானவள் நமக்கு கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை உனக்கு கொடுக்கும். நான் சொல்கின்ற ஒரு கல்லை உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற நான் சொல்கின்ற இடத்தில் நீ வைத்து பார். நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் பல நல்ல மாற்றங்கள் உனக்கு தெரிய தொடங்கும். அதிலும் குறிப்பாக இன்று சதுர்த்தி நாளில் இந்த வெள்ளிக்கிழமையில் இதனை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு கோடான கோடி பலன்கள் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் நாம் நம் வாழ்க்கையில் சட்டென்று அடைந்து விடுவதில்லை. எல்லா விஷயங்களையும் சட்டென்று நாம் புரிந்து கொள்ளாமல் சென்றதும் இல்லை. ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த வாழ்க்கை நமக்கு இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நன்கு அறிவாயல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுக்குமான காரணங்களை நீ நன்கு புரிந்து வைத்திருக்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் எதனால் நடக்கிறது என்பதனை நீ இன்று என் மூலமாக நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பது என்னவென்று நான் உன் கைகளில் தரும் பொழுது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இந்த மாற்றங்களைக் கண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற திருப்பங்களைக் கண்டு அம்மா சொல்வது எந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எல்லா விஷயங்களுக்குமே உனக்கு நல்ல பலன்கள் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொல்லும் பொழுது உனக்கு ஒருவேளை வேடிக்கையாகவோ அல்லது இதனை செய்யலாமா செய்யக்கூடாதா என்கின்ற எண்ணமோ தோன்றும் என்றால் நிச்சயமாக நீ செய்ய வேண்டாம். ஏனென்றால் நம் மனதிற்குள் சந்தேகத்தோடு செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் எப்பொழுதும் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். நம்பிக்கை கொண்டு செய்கின்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு அம்மா எதை சொன்னாலும் நமக்கு நல்லதைத்தான் எடுத்துச் சொல்வாள் என்கின்ற எண்ணத்தோடு என் வார்த்தைகளை கேட்க தொடங்கு. இன்று இந்த நாள் சதுர்த்தியினுடைய நாளாக இருப்பதனால் நான் சொல்கின்ற இந்த விஷயம் இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நேரத்தில் விநாயக பெருமானினுடைய அருளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, நான் நடத்துவதை உன் வாழ்க்கையாக்கி எப்பொழுதும் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக்கி நடத்தி கொடுக்க உன் முன்னால் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ எதையெல்லாம் இந்த தாயானவள் என் முன்னிலையில் நின்று, அம்மா இதுபோன்று என் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கவில்லை, என்னுடைய இல்லத்தில் எப்பொழுதும் தீய சக்திகள் நடமாடுகின்றது, எனக்கு நிம்மதி இல்லை, நன்ற உறக்கமில்லை, எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் குடும்பத்தில் பிரச்சனைகளுமாக இருந்து கொண்டிருக்கின்றது, யாரும் யாரையும் மதிப்பதில்லை என்பது போன்ற எண்ணங்கள் இருக்கும் வரையிலும் நிச்சயமாக இந்த வராகி அதனை உனக்கு தீர்த்து கொடுப்பாள் என்று நீ நம்பினாயல்லவா? இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பல உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் சட்டென்ற இது போன்ற விஷயங்கள் உன் செவி வைந்து சேர்ந்து விட்டது என்றால் அது போதுமே என் பிள்ளைக்கு. இனி இந்த வாழ்க்கை உன் வசமாகி விட்டது என்பதனை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். மார்கழி மாதத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருட பிறப்பினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை சதுர்த்தி நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பொழுது நீ எதையும் நினைத்து வருத்தப்படாமல் இதிலிருந்து எந்தெந்த வகையில் எல்லாம் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை மட்டும் நீ யோசித்து விட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். எல்லா நேரத்திலுமே நீ யோசித்து யோசித்து மனக்கவலையோடு நின்று கொண்டிருப்பதை விட நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நல்லது என்று எண்ணி நீ தெளிவாக இரு. நான் சொல்லப் போகின்ற விஷயங்களை முதலில் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். என் பிள்ளையே, அம்மா பல முறை சொல்லி இருக்கின்றேன். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற நாள், அதாவது தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் அதை செய்யும் பொழுது நிச்சயமாக அதன் பலன் சட்டென்று உனக்கு கிடைத்துவிடும். அப்படித்தான் இந்த நாளிலும் நீ செய்ய வேண்டும். என் குழந்தையே, அதற்கு உனக்கு தேவைப்படுகின்ற கல் படிகார கல். இந்த படிகார கல்லை உன்னுடைய இல்லத்தின் வடகிழக்கு மூலையில் நீ கட்டி தொங்க விட்டுவிடு.
இந்த படிகார கல்லானது மிக மிக குறைவாக கரைந்து கொண்டே இருக்கும். இதை நீ செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். உன்னுடைய தீமைகளை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து விலக்கி உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் உனக்கே உனக்கானதாக கொடுக்கத்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த படிகார கல்லானது உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் தனக்குள் இழுத்து கொண்டு தன்னை கரைத்து கொண்டே இருக்கும். நேர்மறையான ஆற்றல்கள் அங்கே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் என்னவென்பதனை புரிந்து கொள்ள முடியும். நேர்மறை ஆற்றல்கள் ஒருவருக்குள் அதிகமாக வந்துவிட்டது என்றால் என் குழந்தையே, நீ நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும். என் பிள்ளையே, இந்த படிகார கல்லை உன் இல்லத்தில் நீ கட்டி தொங்க விடும் பொழுது அங்கே என்ன நடக்கும் தெரியுமா? என் குழந்தையே, உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறையான ஆற்றல்கள் அத்தனையையும் அது உள்வாங்கிக் கொள்ளும். இந்த எதிர்மறை ஆற்றல்களை உள்வாங்கிக் கொண்டது என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இல்லாமல், இல்லத்தில் இருப்பவர்கள் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் நல்ல நிலை உருவாகும் என்கின்ற எண்ணம் கிடைக்கும். என்ன நடந்தாலுமே நாம் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நல்ல நேரத்தை நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாமும் உன்னை ஆட்டி படைக்கிறது என்றால் அந்த நேரத்தில் உனக்கிருக்கின்ற உன்னுடைய சந்தோஷங்கள் கூட உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதுதான் உண்மை. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியினை நீ வைக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை நான் சொன்னது போல படிகார கல்லை எடுத்து உன் இல்லத்தில் வடகிழக்கு மூலையில் கட்டி தொங்கவிடு. ஒருவேளை எனக்கு கட்டி தொங்க விடுவதற்கு வசதி இல்லை, அதற்கான வாய்ப்புகள் அங்கே குறைவாக இருக்கிறது என்று நீ சொல்வாயானால் வடகிழக்கு மூலையில் ஓரிடத்தில் அதனை நீ வைத்து விட்டால் போதும். எந்த அளவிற்கு தீய சக்திகளை இது உள்வாங்குகின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய உடல் நிலையிலும் உன்னுடைய மனநிலையிலும் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது நடக்கும். அது அந்த நேரத்தில் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படித்தான் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அனைத்தையும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதற்கு என்பதையும் சில நேரங்களில் உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்கிறதல்லவா? இதை அப்படியே பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் இனிமேல் நீ தெளிவாக காணத் தொடங்கு. அம்மா சொன்னது போல இந்த படிகார கல்லானது உன் இல்லத்தில் எப்பொழுதுமே இருக்கட்டும். நிச்சயமாக அது கரைய கரைய உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீவினைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நிற்கிறாய் என்பதை நினைத்து மன மகிழ்ச்சியோடு இரு. நம் தாயானவளிடமிருந்து நமக்கான இந்த நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது என்பதனை எண்ணி நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையில் நீ கேட்டதை விடவும் உனக்கு பல சிறப்பான விஷயங்களும் இனி நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் இழந்து விடாமல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் தெளிவான எண்ணங்களோடு இரு. வராகி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இன்றில்லை என்றாலும் வேறு ஏதாவது ஒரு விஷயங்களினால் உனக்குரிய முன்னேற்றங்கள் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வரக்கூடிய நாட்களில் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு இந்த தாயானவளினுடையதல்லவா? உன்னோடு நான் எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அன்பை பெற்ற என் குழந்தை இதையெல்லாம் செய்து உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றுக்கொள். நிச்சயமாக மாற்றங்கள் வரும் பொழுது உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு அதிரடி மாற்றங்களாக இருக்கும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழத் தொடங்கு. நல்லவை அனைத்தும் உன்னை வந்து சேரும். நல்ல காலம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வந்துவிடும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்பை கொண்டு உன் வாழ்க்கை நீ இதைவிட இன்னமும் பல நல்ல விஷயங்களை சாதிக்கப் போகின்றாய். அம்மா உனக்கு எல்லா உதவிகளையும் செய்வேன் என்கின்ற சத்தியத்தை எப்பொழுதுமே உனக்கு செய்து கொடுக்கிறேன். எப்பொழுதும் மறக்காதே, நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.